Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
ஹார்மோனியத்தோட சுதி சேர்ந்துக்கடா.
சரிண்ணே.
கழகம் நல்ல கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம், அதன் திருப்பணி என்றென்றும் தொடரும்.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
பாடுறேன்.
கள்ள குடி கொண்டு கன்னி தமிழ் வென்று உள்ளம் குடிகொண்ட கழகம், வில்லும் வாளுமின்றி வெல்லும் திறம் கொண்ட வெற்றி பலகண்ட கழகம்.
அதான புது வசனமா இருக்கே.
அடே, இது புது வசனம் இல்ல, பழைய வசனம். கட்டபொம்மன் சினிமா நேத்து நைட் ஷோ பாத்திருக்கான். இந்த வசனத்தை அப்படியே வீட்டுக்குள்ள போய் பேசினா பொண்டாட்டி செருப்பால் அடிப்பா. ஏமாந்தவங்க நம்ம தானே, அதான் நம்ம கிட்ட ஊத்திட்டு போறான்.
அறிஞர் வழியில் வந்த கழகம், பின்னர் கலைஞர் தலைமை தந்த கழகம். கழகம் நல்ல கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது.
இப்படி என்னை தலை நிமிர்ந்து முழங்க வச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட தீரர்கள் அனைவரும் வாழும் திசையை நோக்கி வணங்குகிறேன். உங்களுடைய வேர்வையாலும் ரத்தத்தாலும் மூச்சு காற்றாலும் உழைப்பாலும் தான் இத்தனை ஆண்டு காலம் கழகம் தலை நிமிர்ந்து நிற்குது.
எல்லாரும் உடன்பிறப்பே உடன்பிறப்பே வேலை வாங்குவாங்க சார். எல்லாருக்கும் 500 ரூபாய் கொடுப்பாங்க சார். எல்லாம் எனக்கு மட்டும் வெறும் 200 ரூபாய் சார் கொடுப்பாங்க. ஏதெல்லாம் இடிச்சு வாய பாருங்க.
14 நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடிச்சிட்டு கடந்த 14ஆம் தேதி சென்னைக்கு திரும்பினேன்.
அமெரிக்கால தான் பேசுறேன். எஸ் எஸ், பாம் பிளாஸ்டிங் அப்ப நான் நியூயார்க்ல தான் இருந்தேன். ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கூட மொத மொத நான் தான் போன் பண்ணி சொன்னதே.
தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நானும் தம்பி TRB ராஜா அவர்களும் அமெரிக்காவுக்கு சென்றோம். சென்றோம்னு சொல்றதை விட வென்றோம்னு தான் சொல்லணும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளும் பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு.
Just miss.
அதே போல எனக்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் கொடுத்த வரவேற்பு என்பது இந்தியாவின் மற்ற மாநில மக்களும் சோசியல் மீடியாவில் வியந்து பேசுற அளவுக்கு ரீச் ஆச்சு.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
1956ஆம் ஆண்டு, 1966ஆம் ஆண்டு.
என்னடா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
என்னோட 13 வயசுல கோபாலபுரம் இளைஞர் திமுகவை தொடங்கி 53 ஆண்டு காலம் இயக்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைச்ச உழைப்புக்கான அங்கீகாரம் தான் இன்று பவளவிழா காணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் தலைவரா இருக்கிறது.
அண்ணா இறந்த பிற்பாடு கருணாநிதி எப்படி வந்தார் நினைச்சிடாதீங்க. ஏதோ மக்கள் விரும்பி அவர் ஓட்டு போட்டார் சிஎம் ஆக்குறாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அண்ணா வந்து உடம்பு சரியில்லாமல் இறக்க போறாரு நல்லா முன்கூட்டி தெரிஞ்சு சினிமா துறையுடைய சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ற மாபெரும் தகுதியை வழங்கினவங்க தமிழ்நாட்டு மக்கள்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
கழகமும் தமிழ்நாடும் என்னோட இரு கண்கள்னு நான் செயல்பட்டு வர்ற இந்த நேரத்துல
எனக்கு மாலை கண்ணியா 6 மணிக்கு மேல எனக்கு கண்ணு தெரியாதுங்க. ஓடி வந்து வீட்டுக்குள்ள உட்காந்துக்குவாங்க. உட்கார்ந்து எடுத்து விட்டு நான் நகரவே மாட்டேங்க.
பேராசிரியர் விருதை என்னோட இனிய தோழன் வி.பி. ராஜன் பெற்றிருக்கிறார்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஆகவே எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய விருப்பமும் எங்களுடைய குறிக்கோளும் கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், கலைஞர் குடும்பம் தான் கட்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் பணிபுரிகிறோம்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
பாடும் பாடி தொலையும்.
25 வயசை கொண்டாடுகிற வெள்ளி விழா ஆண்டிலையும் நம்ம கழக ஆட்சியில் இருந்துச்சு. 50 வயசை கொண்டாடுற பொன் விழா ஆண்டிலையும் கழக ஆட்சியில் இருந்துச்சு. 75 வயசை கொண்டாடுற பவள விழா ஆண்டான இப்பவும் கழக ஆட்சியில் இருக்கு. ஆக நூற்றாண்டு விழா கொண்டாடும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் நிச்சயம் ஆட்சியில் இருக்கும்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம் போயிடும்.
கடந்து வந்த 75 ஆண்டுகளை எத்தனையோ சாதனைகளை செஞ்சிருக்கிறோம்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டணும்.
தமிழ்நாடுன்னு நாங்க தான் பேர் வச்சோம்னு பல பேசிட்டு இருக்கிறான். இவங்க தான் தமிழ்நாடுங்கிறதே கண்டுபிடிச்ச மாதிரி.
ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டு போக கூடாது. இந்த ஒரே ஒரு கத்தி பிளீஸ் பிளீஸ்.
சரி, இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்கப்பா.
தாய் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பெயர் சூட்டணும்.
அவன் வள்ளுவன் தன்னை உலகிலுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு பாடிட்டு போயிட்டான் அவன் அப்பவே.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
வவுறு வலிக்குதியா?
சும்மா நில்றா.
இலக்கியங்களே இருக்கு தமிழ்நாடு என்பது. தமிழ்நாடு என்று பெயர் நாங்கள் சூட்டினோம் என்று சொல்கிறவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று 76 நாட்கள் ஒருத்தன் பட்டினி கிடந்து சத்தான் சங்கரலிங்கனார்னு ஒருத்தன். அவனை எவனும் பேசுறது இல்லை.
மெட்ராஸ் ஸ்டேட் என அழைக்கப்பட்ட தமிழர்களின் நிலப்பரப்பை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வித்திட்டவர் தியாகி சங்கரலிங்கனார்.
வாடா. நான் பரமா பஜாருக்கு தலைவர். வேணாம். ஐயோ ஐயோ, கடை நொறுக்குறாங்க. ஐயோ, அடிக்காதீங்கடா, என்ன அடிக்காதீங்க.
ஆதி திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்,
சிறுபான்மையினர், பெண்கள், உழவர்கள், நெசவாளர்கள் என விளிம்பு நிலை மக்களை
கல்வியில உன்னத இடத்துக்கு உயர்த்தணும்.
எல்லாரையும் படிக்க வச்சுட்டார் ஐயா கருணாநிதி திராவிடம். ஐயா stalin ஐ படிக்க வைக்கலையே ஒழுங்கா. சும்மா பேசும்போது பரவாயில்ல, தடுமாறிட்டான. பார்த்து படிக்கும்போது அந்த வகையில இது எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், இது ஏன்
கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டும் எத்தனை சாதனைகள்.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை.
இந்த 1000 ரூபாவும் வரல, விதவை பென்ஷனும் வரல. காமிச்சா இங்க போங்க அங்க போங்கன்றாங்க. அப்புறம் எதுக்கு சார் நாங்கெல்லாம் ஓட்டு போடணும்?
முதலமைச்சர் தொகுதியில இருந்து வரேன், கொளத்தூர் தொகுதி தான் நாங்க. அவர் தொகுதியில இருந்தா எங்களுக்கு போடலன்னா எப்படி சார்?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
பணிக்கு செல்லக்கூடிய மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்துன்னு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
எல்லாருமே டிரைவர், கண்ட்ராக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. எப்படி சொல்றது, எங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் ஒரு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு. இவங்களாம் நாங்கள் கேட்கவே இல்லை. எப்படி இந்த ஃப்ரீன்றத நாங்கள் ஒன்றும் கேட்கவே இல்லை.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.